முதல் முறையாக நீங்கள் diabetic னு கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு இன்சுலின் தேவையா இல்லையா, நீங்கள் எந்த மாதிரியான diabetic பேஷண்ட், டைப் ஒன்னா டைப் டூவா, இது எப்படி கண்டுபிடிக்கலான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், டைப் ஒன் diabetic அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இன்சுலின் வந்து சுத்தமாக சுரக்கவே இல்லை. அப்போ கண்டிப்பாக இன்சுலின் தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டாக அமையும், மருந்து மாத்திரைகள் வேலை செய்யாது. இதே டைப் டூ diabetic னா இன்சுலின் கரெக்டாக சுரக்கும், ஆனால் அந்த இன்சுலின் வேலை செய்கிற தன்மை வந்து மாறுபடுறதால நம்ம வாழ்க்கை முறை மாற்றம், உணவு மாற்றங்கள் மற்றும் சின்ன சின்ன மருந்து மாத்திரை மூலிமா ஈஸியாக இதை குணப்படுத்திடலாம். இப்போ ஒரு நபருக்கு இன்சுலின் சுரக்குதா இல்லையான்னு எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்னா, C-Peptide அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன டெஸ்ட் மூலிமா இதை கண்டுபிடிக்கலாம். C பெப்டைன்றது இன்சுலின் நம்ம உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும் போது, உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும் போது இன்சுலினோட சேர்ந்து சுரக்கக்கூடிய ஒரு சின்ன மாலிகுல். இந்த மாலிகுல் நம்ம உடம்புல தேவையான அளவு இருந்துச்சுன்னா உங்கள் உடம்புல இன்சுலின் கரெக்டாக தான் சுரக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி பேஷண்ட் வந்து டைப் டூ diabetic னு சொல்லுவோம். இவங்களுக்கு இன்சுலின் அதிகமாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவே இந்த சி பெப்டைடோட அளவு உடம்புல ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா உங்கள் உடம்புல இன்சுலின் ரொம்ப கம்மியாக சுரக்குதுன்னு அர்த்தம், இல்லை சுரக்கவே இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன தான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் அது வேலை செய்யாது. கண்டிப்பாக இவங்க லைஃப் டைம் இன்சுலின் போட வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் முத முதல்ல உங்களுக்கு sugar கண்டுபிடிக்கும் போது நீங்கள் டைப் ஒன் diabetic கா டைப் டூ diabetic கான்றதை இந்த C-Peptide Test மூலிமா தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு உண்டான சிகிச்சையை பண்ணாதான் உங்களுக்கு அதுலேருந்து நிரந்தரமாக க்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அமையும்.